Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உங்ககிட்ட வந்து நான் எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன்னா, ஒரு அஞ்சே அஞ்சு நல்ல பழக்கங்கள் தான். எதுக்காக அப்படின்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர்கிட்ட இருக்க ஒரு தப்பு சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனத்தை நீக்கிட்டு எப்படி சுறுசுறுப்பாக வாழணும் அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் பேச போகிறேன். என்னோடய கருத்துகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் போட்டுட்டு போங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சோம்பேறித்தனம். இது வந்து நம்ம காலையில் எழும்புறதுலேருந்தே நைட்டு தூங்க போகிறது வரைக்கும் கண்டிப்பாக ஒரு 10 தடவையாவது நம்ம வந்து இதை செய்கிறதுக்கா கஷ்டமாக இருக்குது, அப்புறம் செஞ்சுக்கலாம், அதை செய்யணுமா கஷ்டமாக இருக்குது, அப்புறம் செஞ்சுக்கலாம், இப்படின்னு ஒரு 10 தடவையாவது நம்ம அப்புறம் செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளைக்கு மறுநாள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு ரெகுலராக அந்த வார்த்தையை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். முதல்ல சோம்பேறித்தனத்தை ஒழிக்கிறோமோ இல்லையோ, இந்த வார்த்தை, அதாவது இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கி செய்யாமல் நாளைக்கு செய்யலாம், 10 நாள் கழித்து செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை முதல்ல விடணும். நம்ம வந்து நெகட்டிவாக பேச பேச தான் அந்த இது வந்து அந்த ஹேபிட்ஸ் வந்து நமக்கு அப்படியே பழக்கமாக மாறுது. இந்த சோம்பேறித்தனம் வந்து எல்லாருமே நினைப்போம், எப்பா இன்றைக்கி அந்த வேலையை தள்ளி போட்டாச்சு, நமக்கு என்ன கஷ்டம், 10 நாள் கழிச்சு தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த சோம்பேறித்தனத்தால் எப்பேற்பட்ட ஒரு அச்சீவ்மெண்ட்டையும் நம்ம வந்து இழக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தான் போகிறோம். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ வந்து நான் என்னையே சொல்லிக்கிறேன். இப்போ நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்தேன் முன்னாடி. அப்போ படிக்கும்போதும் எனக்கு வந்து அந்த படிப்போட மதிப்பு தெரியலை. அப்போ நான் வந்து என்ன பண்ணிட்டேன், பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளையாடி விளையாடி ஏதோ ஒரு குருட்டாம்போக்கில் மேலோட்டமாக ஆடு புல் மேஞ்ச மாதிரி அப்படியே படித்து படித்து படித்து, ஆனால் இது கரெக்டான ப்ராப்பராக சிலபஸ் எடுத்து இதை தான் படிக்கணும், இந்த ஏரியா படிக்கணும், இதை படிக்கக்கூடாதுன்னு நான் வந்து ஒரு கவனமாக படிக்கலை. நான் வந்து எய்மையும் இது பண்ணலை. இன்னொன்று கொஞ்சம் மேத்தமேட்டிக்ஸ் வந்து எனக்கு சுத்தமாக வராது. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கணக்கு தானே இன்றைக்கி வேண்டாம், இன்றைக்கி தமிழ் படிச்சுக்கலாம், நாளைக்கு கணக்கு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தள்ளி போட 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 கடைசியாக எனக்கு அந்த எக்ஸாமில் தமிழ்லனாலும் சரி ஜிகேலனாலும் சரி நல்ல மார்க் தான் வந்துச்சு. அந்த மேத்தமேட்டிக்ஸில் டோட்டலாக 25 மார்க்குக்கு கேட்டதில் என்னோடய மார்க்கு பார்த்திங்கன்னா 25க்கு 5 5 மார்க்கு தான் மேத்தமேட்டிக்ஸில் போட்டு கடைசியாக ஓவரால் கட் ஆஃப் பார்க்கும்போது பாயிண்ட் ஆஃப் அந்த பார்டரில் வந்து தான் நின்னேன். அப்போ நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணிவிட்டு மறுபடியும் அட்டன் பண்ணேன். நான் பண்ணி என்ன பிரயோஜனம்? என்னோடய தப்பை நான் திருத்திக்கலை, என்னோடய சோம்பேறித்தனம், என்னோடய ஆர்வம் இல்லாமல் மேத்தமேட்டிக்ஸ் பார்க்குறதுக்கே ஆர்வம் இல்லை. 3 தடவை எழுதியும் 3 தடவை மேத்தமேட்டிக்ஸில் 5 5 மார்க்கு தான் வாங்கியிருக்கேன்னா அப்போ என்கிட்ட தான் தப்பு இருக்குது. என்னோடய தப்பை நான் திருத்தலை. அதனால் இன்றைக்கி என்னை நம்பி ஒரு பெரிய ஒரு கனவு மாதிரியே வச்சுருந்தேன் அந்த டிஎன்பிஎஸ்சி வேலையை. அப்போ அதை வந்து நான் அடையிறதுக்கு நானே ஒரு முட்டுக்கட்டையாக இருந்துட்டேன். இந்த மாதிரி தான் எல்லாருமே இருப்போம். அந்த சோம்பேறித்தனத்தால் வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கக்கூடிய நம்மளோட கனவு பாதையே நம்ம வந்து எப்படி மாற்றிடுவோம், கருங்கல்ல தூக்கி போட்டு அடைச்ச மாதிரி நம்ம சோம்பேறித்தனத்தால் நம்மளே அதை முடக்கி போட்டுருவோம். இனிமேல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இன்னைக்கு வந்து இதை நான் முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களே நீங்கள் ஒரு டெசிஷன் எடுத்துகிட்டு கண்டிப்பாக அன்னைக்குள்ள ஒர்க்கை அன்னைக்கே முடிச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது ஹவுஸ் ஒய்ஃபுக்கு மட்டுமா இல்லை ஹஸ்பண்டுக்குமா வேலைக்கு போகிற லேடிஸ்க்குமா அப்படின்னு கேட்டால் மனுஷங்களாக பிறந்த எல்லாருக்கும் தான் நான் சொல்கிறேன். இப்போ வேலைக்கு போகிற லேடிஸை எடுத்துக்கிட்டால் அவங்கள ரொம்ப நம்ம திட்ட முடியாது. இன்னொன்று, எவ்வளவு தான் காலையிலேருந்து சாயந்தரம் வரை ஒரு கம்பெனிலேயோ இல்லை ஒரு எந்த ஒரு கடையிலேயோ எங்கேயாச்சும் ஒரு வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தாலும் அன்றைக்கி நமக்கு பிள்ளைங்க துணி, ஹஸ்பண்ட் துணி எல்லாமே சேர்த்து ஒரு 10 துணி அங்கே வந்து அழுக்கு துணியாக கூட்டி வச்சுருப்போம். அதை வந்து அன்னைக்கே நம்ம வந்து ஈவினிங் வந்தோ இல்லை நைட்டு உட்கார்ந்தோ நம்ம துவைச்சி போட்டுட்டோம் அப்படின்னா வாஷிங் மிஷின் இருந்தால் பரவாயில்ல, அதுவே நமக்கு துவைச்சி தந்துடும். அப்படி இல்லையா கைகளால் துவைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அன்னன்னைக்கு துவைச்சி போட்டுட்டா நமக்கு வந்து அந்த பாரம் குறைஞ்சிரும். இல்லை நான் வாரத்தில் ஒரு நாள் தான் அவ்வளோ துணி எடுத்து துவைப்பேன்னா சண்டே மட்டும்தான் நமக்கு லீவு நாள் கிடைக்கும். அந்த சண்டேயும் காலையிலேருந்து மத்தியானம் இல்லைன்னா ஈவினிங் வர அழுக்கு துணி துவைக்கிறதுலையே போயிடும். அப்போ அந்த சண்டையே நம்ம எப்போந்தான் சந்தோஷமான நாளாக ஜாலியாக கொண்டு போக முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்போ காரணம் என்னது? நம்மளோட இந்த சோம்பேறித்தனம். மேக்சிமம் முடிஞ்ச வரை சோம்பேறித்தனம் இல்லாமல் இருங்க. அதுவும் வேலைக்கு போகாமல் ஹஸ்பண்டையும் பிள்ளைங்களையும் ஆஃபீஸ்க்கும் ஸ்கூலுக்கும் விட்டுட்டு வீட்டிலே இருக்கக்கூடிய இந்த ஹவுஸ் ஒய்ஃப் பார்த்திங்கன்னா காலையிலே ஹஸ்பண்ட் வேலைக்கு கிளம்பியாச்சா உடனே கையில் ரிமோட் எடுக்கணும், இல்லைன்னா ஃபோன் எடுக்கணும், ஃபோனை நோண்டணும், டிவியில் ஏதாவது நல்ல படம் பார்க்கணும். வீட்டில் குப்பை எல்லாம் அப்படி அப்படி இருக்கும், போட்ட பாத்திரம் அப்படி இருக்கும், துணி ஊற வச்சுருப்பாங்க, எல்லாம் அப்படி இருக்கும். ஈவினிங் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டு 5 மணிக்கு வராங்க அப்படின்னா இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, 4 மணிக்கு தான் கடகடான்னு வீடு பெருக்கிறது, துணியை போய் துவைக்கிறது, பாத்திரத்தை தேய்க்கிறது அப்படின்னு. அப்போ காலையிலேருந்து ஈவினிங் வர சும்மா இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து அந்த மொபைலை ஒரு ஓரத்தில் கட்டி வச்சுட்டு என்னென்ன வேலைகள் உண்டோ அதை வந்து ஒரு மணி நேரத்தில் இதை முடிக்கணும், அரை மணி நேரத்தில் அதை முடிக்கணும். அந்த இடையில கிடைக்கிற கேப்பில் நீங்கள் அப்பப்போ வந்து மொபைல் எடுத்துக்கலாம், ஹெல்த்தியாக ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி பண்ணுங்கள். ஃபுல்லாக ஒரே, அதாவது காலையிலேருந்து ஈவினிங் வர மொபைல் நோண்டி டிவி பார்த்து பொழுத போக்குறத உங்களோட வேலைகளையும் முடித்த மாதிரி ஆச்சு. காலார கொஞ்சம் தூரம் வெளியில் நடந்து போயிட்டு வாங்க, பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கதை பேசுங்க, அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அதை ஒரு ரொட்டீன் ஒர்க்காக நீங்கள் கொண்டு வரும்போது உங்களோட சோம்பேறித்தனம் உங்களை விட்டு போய் உங்ககிட்டே ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து அழகாக வந்து குடியிருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனத்தை நீக்கிறதுக்கு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் சரி தான், கண்டிப்பாக காலையிலே முதல்ல சீக்கிரம் எழும்ப ஆரம்பிக்கணும். முதல் கோணல், அதாவது சொல்லுவாங்கள்ல, முதல் கோணல் முற்றிலும் கோணல். இன்றைக்கி காலையில் நீங்கள் எழும்புறதுக்கு லேட் ஆகிட்டு அப்படின்னாலே அந்த நாள் ஃபுல்லாகவே நமக்கு கொஞ்சம் பரபரப்பாகவே போயிட்டுருக்கோம். அதே காலையிலே உங்களுக்கு சோறு பொங்கி குழம்பு வச்சு கூட்டு எல்லாம் வைக்கணும் அப்படின்னு நிறைய வேலைகள் இருந்தால் 5 மணிக்கு தாராளமாக நீங்கள் எழும்பலாம். அப்போ அந்த நாள் வந்து நம்ம 8 மணிக்குள்ளே எல்லா வேலையும் கடகடன்னு முடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அந்த நாளே கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேணா உணர்ந்து பாருங்கள். சோம்பேறித்தனம் அப்படின்னு நான் வந்து குட்டி குட்டியான சோம்பேறித்தனத்தை சொல்கிறேன். ஒரு சில பேருக்கு சோம்பேறித்தனத்திலே தான் வாழுவாங்க. எப்படின்னா நல்ல மேக்கப் ப்ராடக்ட் எல்லாம் போடுவாங்க, முகத்தில் அந்த க்ரீம் இந்த க்ரீம் லிப்ஸ்டிக்கு எல்லாம் போட்டுட்டு போவாங்க ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு. ஆனால் அதை வந்து அந்த மேக்கப் பொருளெல்லாம் எடுத்து கரெக்டான அந்த பாக்ஸில் அடுக்கி வைக்கிறதுக்கு 5 நிமிஷம்தான் ஆகும். இல்லை புரியலையா? கிச்சனுக்கு போங்க. நம்ம வந்து சாப்பிட்டுட்டு போட்ட பாத்திரம் எல்லாம் ஒரு 4 பாத்திரம் தான் இருக்கும். 4 பாத்திரத்தை கழுவி வைக்கிறதுக்கு 2 நிமிஷம் கூட ஆகாது. அது ஒரு நாள் ஃபுல்லாக சிங்கில் கிடந்து நாறிக்கிட்டே இருக்கும். இதை தான் மிகப்பெரிய சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்கிறேன். துணியை கொண்டு வெயிலில் காய போட்டிருப்பீங்க மொட்டை மாடியில். இன்றைக்கி துவைச்சி போட்ட துணி நாளைக்கு எடுக்க மாட்டீங்க, அடுத்த நாள் எடுக்க மாட்டீங்க. அது வெயிலில் கிடந்து நரைச்சி போயிருக்கும். அந்த கொடியில் கிடக்க துணியை எடுக்கிறதுக்கு 2 நிமிஷம் ஆகுமா? வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து மடித்து வைக்கிறதுக்கு 2 நிமிஷம் ஆகும். இதை தான் பெரிய சோம்பேறித்தனம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு சில லேடிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, லேடிஸ் மட்டும் இல்லை, பாதி ஜென்ட்ஸ் வந்து எப்படின்னா வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே எப்பவும் மொபைல் நோண்டிட்டு தூங்குறது, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் அவங்களும் அப்படி தான் ஹஸ்பண்டையும் பிள்ளைங்களையும் வெளியே அனுப்பிட்டு ஃபுல் எனி டைம் தூங்குறது. ஒரு சில பேர் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் தூங்குறது. முதல்ல வந்து எப்போ தூங்கணுமோ அதுதான் நமக்கு தூக்கத்துக்கான நேரம். பகலில் தூங்குற பழக்கத்தை தயவு செஞ்சு கைவிட்டுருங்க. நம்ம வந்து நம்ம உடம்புக்கு பகல் ஃபுல்லாக வேலை கொடுக்கல அப்படின்னா நம்ம உடம்பு கொஞ்ச நாள்லையே இந்த ஆரோக்கியத்தை இழந்து நிறைய நோய்களை நமக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். இது உண்மை. நம்ம ஒரு கரையிலேயே சோம்பேறியாக இருக்க இருக்க உடம்பு நல்லா வெயிட்டு போட்டு போட்டு நம்மளால் ஒரு சின்ன வேலையை கூட மூச்சு வாங்காமல் செய்ய முடியாது. காரணம் எல்லாமே நம்மளோட சோம்பேறித்தனம் தான். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? நல்லா தண்ணி குடிங்க, நேர நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிடுங்க, நல்லா நடங்க, ஆரோக்கியமாக இருங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், சோம்பேறித்தனத்தை கைவிட்டுருங்க. இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.